TTV Dinakaran நம்ம கட்சிக்கு வேண்டாம் அப்படின்னு அன்னைக்கே ரொம்ப ரொம்ப அழுத்தம் திருத்தமாக என்கிட்ட சொன்ன விஜய், ஆனா விஜய் அவர் சொன்ன அந்த விஷயத்த நான் தான் கேட்கல அப்படிங்கிற மாதிரி இப்ப செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்துல சமீபத்துல இணைஞ்ச செங்கோட்டையன் TTV தினகரன் இன்னைக்கு அவரு என்டிஏ கூட்டணிக்கு போய் சேர்ந்ததுக்கு அப்புறமா TTV தினகரனை பத்தி அன்னைக்கே விஜய் அவர்கள் என்கிட்ட சொன்னாரு. நான் விஜய் அவருடைய பேச்சை கேட்டிருந்தேன்னா கண்டிப்பாக இன்னைக்கு இப்படி ஏமாந்திருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி செங்கோட்டையன் அவர்கள் TTV தினகரன் அவரை பத்தி முக்கியமான விஷயம் ஒண்ணு இப்ப அவரு வெளியிட்டிருக்காரு. அதே போல என்டிஏ கூட்டணி அதிமுக கட்சிக்கு உள்ளே திரும்பவும் போய் சேர்ந்த TTV தினகரன், ஆனா அவருக்கு அங்க ரெடியாக காத்துக்கிட்டு இருந்த ரொம்ப பெரிய அதிர்ச்சி. சேர்ந்த முதல் நாளே அவமானப்பட்ட TTV தினகரன் அப்படிங்கிற மாதிரியான மோசமான நிலைமையில தான் இப்ப TTV தினகரன் அவர் தள்ளப்பட்டிருக்காரு அதிமுகவுடன் திரும்பவும் கூட்டணி வச்சுக்கிட்டதால. இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு ஏற்கனவே தான் கிட்ட விஜய் அவர்கள் சொன்னதாக செங்கோட்டையன் அவரு தற்போது பரபரப்பான முக்கியமான பேட்டி தகவல் ஒண்ணு அவர் வெளியிட்டிருக்காரு. அதுல செங்கோட்டையன் முழுசா அவர்கள் என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிற முழு விவரம் எல்லாத்தையுமே இப்ப இந்த வீடியோவுல பாத்திரலாம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாம பாருங்க. விஜய் அவர்கள் கட்சி துவங்கினதுல இருந்து இப்ப வரைக்கும் அவர் கூட எந்த ஒரு கட்சியுமே நேரடியாக கூட்டணிக்கு வராம இருக்காங்க. இந்த பரபரப்பான சூழ்நிலையில செங்கோட்டையன் நிரந்தரமாக தன்னை தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட அவர் இணைச்சுக்கிட்டாரு. இணைஞ்ச கையோட ஓ பன்னீர்செல்வம் அதுக்கப்புறமா TTV தினகரன் இவங்க இரண்டு பேரையுமே நிரந்தரமாக தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட நான் இணைச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் அவருக்கு ரொம்ப பெரிய நம்பிக்கையை கொடுத்து இந்த பொங்கலுக்குள்ள நல்ல செய்தி வரும், ஓ பன்னீர்செல்வம் TTV ரெண்டு பேருமே தமிழக வெற்றி கழகத்துல வந்து இணைவாங்க, பொங்கல் முடிஞ்சது உடனே இணைவாங்க அப்படிங்கிற மாதிரி நேரடியாக வெளிப்படையான பேட்டியையே செங்கோட்டையன் அவர்கள் கொடுத்திருந்தாரு. ஸோ அவர் சொன்னது போலவே உண்மையாகவே ஓபிஎஸ் அதுக்கப்புறமா TTV ரெண்டு பேருமே தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறாங்களோ அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா. இன்னைக்கு மத்தியானம் திடீர்னு பாத்தீங்கன்னா TTV தினகரன் தமிழக வெற்றி கழகத்துல இணையல, அதுக்கு நேர்மாறாக அவர் எங்க இருந்து வந்தாரோ அதே கட்சிக்கு உள்ளேயே போயிட்டாரு. அதாவது அதிமுகவுடன் கூட்டணியில இருக்கிற பாஜக, பாஜகவுடன் கூட்டணி அப்படிங்கிற மாதிரி என்டிஏ கூட்டணிக்கு உள்ள இப்ப TTV தினகரன் நிரந்தரமா அவருடைய கட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்காக தன்னை இணைச்சுக்கிட்டாரு. இதுல TTV தினகரன் அவர் அங்க போய் பாஜக கட்சியுடன் தன்னுடைய கட்சியை என்டிஏ கூட்டணிக்கு உள்ள TTV அவர் சேர்த்துக்கிறப்ப அவருக்கு அங்க காத்துக்கிட்டு இருந்த ரொம்ப பெரிய அதிர்ச்சியே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க அதிமுகவினர்கள் யாருமே இல்லை. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி இப்படி அதிமுகவை சேர்ந்த பெரிய எம்எல்ஏ அப்படி யாருமே சொல்லிக்கிற மாதிரி இல்லை. முழுக்க முழுக்க பாஜக பிரமுகர்கள் அவங்க முன்னாடி தான் இப்ப TTV தினகரன் அதிமுக கட்சியுடன் கூட்டணிக்கு உள்ள இணைஞ்சிருக்காரு.
அதனால அதிமுக நபர்கள் யாருமே அங்க இல்லையே அப்படிங்கிறது டிடிவி தினகரன் அவரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய ஒரு அதிர்ச்சியாக தான் அந்த இடத்துல அவர் கூட்டணிக்கு உள்ள சேர்றப்ப டிடிவி தினகரன் அவரை பொறுத்த வரைக்கும் அமைஞ்சிருந்தது. இந்த சூழ்நிலையில தற்போது கோபத்துடன் செங்கோட்டையன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆவேசமாக ஒரு பதிவு தகவல் ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. அதுல செங்கோட்டையன் அவர்கள் ஒரே போடாக டிடிவி தினகரன் அவரை பத்தி என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிடிவி தினகரன் அதே போல ஓ பன்னீர்செல்வம் ரெண்டு பேரையுமே எப்படியாச்சு தமிழக வெற்றி கழகத்துக்கு உள்ள நான் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு இத்தனை நாட்களாக நான் எவ்வளவோ முயற்சி பண்ணேன். இன்னும் ஓபிஎஸ் அண்ணன் அவருடைய முடிவு என்ன அப்படின்னு எனக்கு சொல்லலை. ஆனா டிடிவி தினகரன் அவர்கள் என்கிட்ட இது வரைக்கும் நான் தமிழக வெற்றி கழகத்துக்கு வர்றேன் இல்லை வரல அப்படின்னு எந்த ஒரு முடிவையும் இறுதியாக சொல்லாம இழுத்து அடிச்சுக்கிட்டே இருந்தாரு. சரி, நானும் பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறமா டிடிவி தினகரன் வந்து சேர்ந்துடுவாரோ அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இருந்தேன். ஆனா இன்னைக்கு திடீர்னு அவர் எங்க இருந்து எந்த கூட்டணிக்கு உள்ள இருந்து வெளியே அவங்க எல்லாரையுமே விமர்சனம் பண்ணிட்டு திட்டிட்டு வெளியே வந்தாரோ அதே கூட்டணிக்கு உள்ளேயே இப்ப திடீர்னு டிடிவி தினகரன் அவர் இன்னைக்கு இணைஞ்சிருக்காரு. அவர் இப்ப இப்படி இணைஞ்சிருக்கிறது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கு. அதாவது செங்கோட்டையன் அவர்கள் சொல்றாரு, எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்கு. என்ன போலவே இந்த விஷயத்தை இன்னைக்கு பார்க்குற நிறைய பேருக்கு அதிர்ச்சியாகவும் ஒரு சில பேருக்கு சர்ப்ரைஸ் ஆகவும் இருந்திருக்கலாம். ஏன்னா டிடிவி தினகரன் எந்த கட்சி பக்கம் போக போறாரு அப்படிங்கிற குழப்பம் நீடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு ஒரு முடிவு தெரிவிக்கிற மாதிரி இன்னைக்கு டிடிவி தமிழக வெற்றி கழகம் பக்கம் அவர் வரல. நிரந்தரமாக இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் என்டிஏ கூட்டணிக்கு உள்ளேயும் அதே போல அதிமுக அவங்களுடன் கைகோர்த்து இந்த எலெக்ஷனை டிடிவி அவர் சந்திக்க போறாரு. ஆனா இந்த விஷயம் இப்படிதான் நடக்கும் அப்படின்னு எனக்கு இத்தனை நாட்களா தெரியல. நான் எப்படியாவது டிடிவி தினகரனை உள்ள கொண்டு வந்துடலாம் அப்படின்னு தான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு செங்கோட்டையன் சொல்றாரு. ஆனா கண்டிப்பாக டிடிவி தினகரன் அவர்கள் நம்ம கட்சிக்கு உள்ள வந்து அவர் இணைய மாட்டாரு. அவர் ஒரு சந்தர்ப்ப அரசியல்வாதி. டிடிவி தினகரன் அவரை பொறுத்த வரைக்கும் நம்மளை வச்சு அவருடைய அரசியலை கொஞ்சம் நகர்த்தி கொண்டு போக முயற்சி பண்ணுவாரு. அவருடைய இமேஜை இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அவர் உயர்த்திக்க பார்ப்பாரு. நம்ம கிட்ட கூட்டணிக்கு உள்ள வர்றேன் வர்றேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுப்பாரே தவிர நிச்சயமாக கடைசி நேரத்துல டிடிவி தினகரன் அவர் வராம நிச்சயமாக என்டிஏ கூட்டணிக்கு உள்ளதான் போய் டிடிவி தினகரன் அவர் சேருவாரு, இதுதான் நடக்கும் அப்படின்னு தனக்கு தோணுது அப்படின்னு இதுக்கு முன்னாடி செங்கோட்டையன் அவர்கள் எப்ப தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சு நான் ஓ பன்னீர்செல்வம் அதுக்கப்புறமா டிடிவி ரெண்டு பேரையுமே தமிழக வெற்றி கழகத்துக்கு உள்ள கொண்டு வந்து சேர்க்கிறேன் அப்படின்னு செங்கோட்டையன் அவர்கள் சொன்னாரோ அப்பவே செங்கோட்டையன் அவர்கள் கிட்ட இந்த விஷயத்த விஜய் அவர்கள் சொன்னதாக இப்ப செங்கோட்டையன் அவர்கள் அவர் வெளியிட்ட பதிவுல இதை சொல்லியிருக்காரு. ஆனா நான் தான் அதாவது செங்கோட்டையன் அவர்கள் ஆதங்கத்துடன் கோபத்துடன் சொல்றாரு, டிடிவி தினகரன் நிச்சயமாக அவர் அதிருப்தியில இருக்காரு. இப்பதான் இனிமேல் நான் எடப்பாடி தலைமையில இனிமேல் தொடர்ந்து அதிமுக கூடயோ இல்ல அவங்க கூட்டணிக்கு உள்ளேயோ இருக்க மாட்டேன். அதே போல என்டிஏ கூட்டணிக்கு மேலேயுமே எனக்கு அதிருப்தியாக இருக்கு அப்படின்னு இப்பதான் ஒரு ஆறு மாசம் கூட ஆயிருக்காது. இப்பதான் டிடிவி தினகரன் அவர் நிரந்தரமா என்டிஏ கூட்டணியை விட்டு வெளியே வந்தாரு. சோ எதுக்கு அவர் வந்தாரு, எதுக்கு இப்ப திரும்பவும் அந்த கட்சிக்கு உள்ளே போறாரு அப்படிங்கிறது புரியல.
ஆனா இந்த இடைப்பட்ட நாட்கள்ல இங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு உள்ள வந்து நாங்க கூட்டணிக்குள்ள சேரப்போறோம் சேரப்போறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில பேச்சுவார்த்தைகள் என்னமோ நிச்சயமா நடந்துச்சு. அந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாமே வெறும் பேச்சுவார்த்தையாக மட்டுமே தான் இருந்துச்சே தவிர அடுத்த கட்ட நகர்வுக்கு போகல. அதுக்கு முன்னாடியே விஜய் அவர்கள் சொல்லிட்டாரு, நிச்சயமாக டிடிவி தினகரன் அவர் வர்றதுக்கு வாய்ப்பில்லை, அவருக்கு திரும்பவும் எடப்பாடி அவருடைய தலைமையில அவங்க கூட்டணிக்கு உள்ள போனாதான் டிடிவி தன தினகரன் அவருக்கு அவருடைய அரசியல் வாழ்க்கை, அவருடைய அரசியல் நகர்வை பொறுத்த வரைக்கும் தினகரன் அவருக்கு ஆதாயம் இருக்கும். அதனால நிச்சயமா நீங்க தினகரன் அவர்கிட்ட ரொம்ப எல்லாம் நீங்க வந்து நம்ம கூட்டணிக்குள்ள வந்துருங்க, தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்துருங்க அப்படின்னு ரொம்ப எல்லாம் அவர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி வலுக்கட்டாயமா தினகரன் அவரை தமிழக வெற்றி கழகத்துக்கு கூப்பிடுற வேலையில இறங்க வேண்டாம் அப்படின்னு அன்னைக்கே விஜய் அவர்கள் என்கிட்ட சொன்னாரு. நான் தான் பழகுன பழக்கம் எனக்கு இருக்கு, நிச்சயமா தினகரன் அவருடைய அரசியல் நகர்வு எனக்கும் கொஞ்சம் தெரியும். கண்டிப்பாக அவர் ரொம்பவே அதிருப்தியில இருக்காரு, என்டிஏ மேலையும் அதிருப்தியில இருக்காரு, எடப்பாடி மேலையுமே அதிருப்தியில இருக்காரு. அதனால நிச்சயமா நம்ம கூப்பிட்டா நம்ம ஒரு நல்ல தொகுதி உடன்பாடு அவர் கூட நம்ம ஏற்படுத்திக்கிட்டா நிச்சயமா நம்ம கூட வந்துருவாரு அப்படின்னு தான் நம்பினதா செங்கோட்டையன் அவர்கள் சொன்னாரு. ஆனா தன்னுடைய நம்பிக்கை எல்லாத்தையுமே ஒரே நிமிடத்துல தவிடுபடி ஆக்கிட்டாரு டிடிவி தினகரன். தினகரன் என்னதான் திரும்பவும் அவரு என்டிஏ கிட்டையும் அதிமுக கிட்டையுமே அவர் கூட்டணி வச்சுக்கிட்டாலும் நிச்சயமா அவருக்கு கிடைக்க போற அந்த மரியாதை அப்படிங்கிறது பெருசா இருக்காது. ஆனா விஜய் அவருடைய தமிழக வெற்றி கழகத்துல வந்து இணைஞ்சிருந்தா நிச்சயமா டிடிவி தினகரன் ஒரு முக்கியமான பிரதான கட்சியாக தமிழக வெற்றி கழகத்துல இருந்திருக்கும். அதை இப்ப டிடிவி தினகரன் அவர் தவற விட்டுட்டாரு. நிச்சயமா அவர் செஞ்ச அந்த செய்கைக்கு இப்ப கிடையாது, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக டிடிவி தினகரன் அவரு வருத்தப்படதான் போறாரு. டிடிவி தினகரன் இப்படிப்பட்ட ஆள் தான், அவரை நம்ப வேண்டாம் அப்படின்னு அன்னைக்கே விஜய் அவர்கள் சொன்னாரு. ஆனா நான் தான் அதை கேட்காம தேவையில்லாம இத்தனை நாட்களா என்னுடைய நேரத்தை வீணடிச்சுக்கிட்டு தினகரன் அவர்கிட்ட எப்படியாவது தமிழக வெற்றி கழகத்துக்கு உள்ள அவரை கொண்டு வரத்துக்கான எல்லா பேச்சுவார்த்தையும் என்னால முடிஞ்ச அளவுக்கு செஞ்சேன். ஆனா திரும்பவும் அவர் காலை வாரிட்டு பழைய வந்த இடத்துக்கே தினகரன் அவர் போயிட்டாரு. ஆனா இதுல உண்மையாகவே தினகரன் அவருடைய அரசியல் நகர்வை முன்கூட்டியே துல்லியமாக விஜய் அவர்கள் கணிச்சது தனக்கு ரொம்ப வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி செங்கோட்டையன் அவர்கள் தினகரன் இன்னைக்கு அவரு அதிமுக கிட்டையும் அதே போல என்டிஏ கூட்டணிக்கு உள்ள போய் இணைஞ்சிட்டாரு. ஆனா விஜய் முன்னாடியே இதை கணிச்சதாக டிடிவி தினகரன் இன்னைக்கு அவருடைய அரசியல் நகர்வை பத்தி விஜய் முன்னதாகவே சொன்னதாக இந்த விஷயத்த ஒரு பேட்டி மூலியமாக இப்ப செங்கோட்டையன் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ டிடிவி தினகரன் அவருடைய அரசியல் நகர்வு இப்ப அவர் எடுத்துக்கிறது சரியான முடிவு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா, இல்ல தவறான முடிவு அப்படின்னு நினைக்கிறீங்களா? விஜய் அதே போல முன்னாடியே கணிச்ச இந்த விஷயத்தை பத்தியும் உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.